2017 model, RXT variant, single ownership. Tata Indica Vista 2012 model, இது தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2009 மாடல், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி. Innocent Tamizha சேனல் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா welcome. நான் உங்கள் சதீஷ் பேசுகிறேன் எஸ்ஆர் கார்ஸ்லேருந்து. எஸ்ஆர் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் ஆர்காட் டவுனில் ஆர்காட் டு விசாரம்பூர் ரூட்டில் மாசாப்பேட் லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா 2012 மாடல், இது தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் சம்திங் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2 lakh 20 கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். 2,20,000 ரூபாய் ரேட் கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக வண்டி உங்களுக்கு பிடிக்கும். வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் கஸ்டமர்ஸ்க்குலாம் லோக்கல் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 Down payment பண்ணிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2009 மாடல், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி. இதோடைய கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80,000 kilometre run ஆயிருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,70,000 கோட் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வண்டி வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்குமே நீங்கள் 50,000 டு 60,000 Down payment கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துடலாம். ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வண்டிக்கு வந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட் 2017 model, RXT variant, single ownership. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,30,000 கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம லிமிடெட்லேயே ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50,000 டு 60,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வண்டி பிடிக்கும். ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். Innocent Tamizha சேனலுக்காக உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் டிஸ்கவுண்ட்ஸுமே நிறைய கொடுக்கலாம். வண்டி வந்து நேரில் பாருங்கள். கீழே இருக்க எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிங்க.